கடந்த பாராளுமன்ற தேர்தலின் பொழுது நல்லாட்சிக்கு விரோதமாக செயற்பட்டவர்களை நாங்கள் நல்லாட்சியை விரும்புகின்றவர்கள், நல்லாட்சிக்காக கடந்த ஜனாதிபதி தேர்தலின் பொழுது ஒன்றாக நின்று செயற்பட்டவர்கள், அந்த ஜனாதிபதி தேர்தலிலும் நல்லாட்சியை எதிர்த்தவர்களையும் நாங்கள் தோற்கடித்திருந்தோம். அந்த வகையில் தோல்விகளை ஏற்றுக்கொள்ள முடியாத அந்த தோல்வியை தோல்வியடைந்தவர்கள் மீண்டும் ஏதோ குறுக்கு வழியினூடாக தேசிய பட்டியலில் இடம் பெற்றதுடன் இன்று அவர்கள் இந்த ஊரிலே மிக மோசமான ஒரு அராஜகமான ஒரு கலாச்சாரத்தினை கட்டவிழ்த்து விட்டிருக்கின்ற அந்த விடயத்தை பார்க்கின்ற பொழுது நல்லாட்சியின் மீது கொண்டிருந்த நல்லாட்சியினை மக்கள் கொண்டு வர வேண்டும் என்று ஆசைப்பட்ட மக்கள் மிக அதிருப்தி அடைந்திருக்கின்றார்கள். கடந்த ஆட்சி காலத்தில் எவ்வாறு மக்களின் மீது வன்முறைகள் கட்டவிழ்த்து விடப்பட்டதோ, தங்களது எதிரிகளின் வீடுகளுக்கு சென்று பட்டாசுகள் கொளுத்துவது, அவர்களை அடிப்பது, அவர்களை தலைகளை உடைத்து வைத்தியசாலைகளில் அனுமதிப்பது போன்ற அத்தனை விடயங்களும் நல்லாட்சி மலர்ந்ததற்கு பிறகும் நடந்திருக்கின்ற என்றால் நிச்சயமாக எங்களால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. நல்லாட்சி ஒன்றினை கொண்டு வருவதற்காக நாங்கள் எங்களுடைய அனைத்து விதமான முயற்சிகளை மாத்திரமல்ல, உயிரை தியாகம் செய்து பணயம் வைத்து அந்த நல்லாட்சியை கொண்டு வந்த போதிலும் அந்த நல்லாட்சிக்கு எதிராக செயற்பட்டவர்களை மக்கள் நிராகரித்து, மக்கள் ஜனநாயக ரீதியாக தேர்தல் நடத்தப்பட்டு எந்த விதமான அசம்பாவிதமில்லா நூறு வீதம் நல்ல ஒரு முறையில் தேர்தல் நடத்தப்பட்டு மக்கள் நிராகரித்த ஜனநாயக ரீதியாக இவர்கள் தெரிவு செய்யப்பட தகுதியற்றவர்கள் என்று மக்கள் தீர்மானித்தவர்களை மீண்டும் இந்த நல்லாட்சி என்று சொல்லுகின்ற அரசாங்கத்தில் இருக்கின்ற குறிப்பாக ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பினூடாக இப்பொழுது தேசிய பட்டியல் கிடைக்க கிடைப்பதற்காக முன்மொழியப்பட்டிருக்கின்ற முன்னாள் பிரதி அமைச்சருடைய ஹிஸ்புல்லா போன்றவருடைய அந்த பெயர்கள் உள்வாங்கப்பட்டிருப்பதை பார்க்கின்ற பொழுது மிகவும் மனவேதனை அடைகின்றோம். அவ்வாறு அவர்கள் பெயர் முன்மொழியப்பட்டதற்கு பிறகு இவ்வாறான அராஜகம் காத்தாங்குடியினை பொறுத்த மட்டில் காத்தான்குடி, பாலமுனை, ரிதிதென்ன, காங்கையனுடைய போன்ற இடங்களில் மக்களுடைய வீடுகளுக்குள் அத்துமீறி நுழைந்து அவர்களை அடித்து அவர்களுடைய தலைகளை உடைத்து என்கின்ற அந்த விடயம் நல்லாட்சியை நீங்கள் ஒருபோதும் கொண்டு வர முடியாது, அதை நாங்கள் கொண்டு வர விடமாட்டோம் என்கின்ற ஒரு சவாலை விடுப்பதாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். ஆகவே அதி உத்தம ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன அவர்கள் இதை அவருடைய கவனத்தில் கொள்ள வேண்டும். நாங்கள் நல்லாட்சிக்காக பாடுபட்டவர்கள், நல்லாட்சியினை எதிர்த்தவர்களை தோற்கடித்தவர்கள், மீண்டும் நாங்கள் இவ்வாறான வன்முறைகளுக்குள் உள்வாங்கப்படுவதை அவர் ஆமோதிப்பதாக இருந்தால் நிச்சயமாக எங்களோடு நல்லாட்சிக்காக பாடுபட்ட மக்கள் இந்த நல்லாட்சியின் மீது இருக்கின்ற அந்த நம்பிக்கையை இழந்தவர்களாகத்தான் எதிர்காலத்தில் இருப்பார்கள். ஆகவே மிக அதிகபட்சமாக இந்த நல்லாட்சியை உறுதிப்படுத்த வேண்டுமாக இருந்தால் இவ்வாறானவர்களை, நல்லாட்சிக்கு விரோதமாக செயற்பட்டவர்கள், நல்லாட்சிக்கு விரோதமாக இருந்தது மாத்திரமல்ல, கடந்த ஆட்சி காலத்தில் அராஜகம் புரிந்தவர்கள், அதே அராஜகத்தை மீண்டும் செய்கின்ற இவ்வாறான முன்னாள் பிரதி அமைச்சர் ஹிஸ்புல்லா போன்றவர்களை உடனடியாக தேசிய பட்டியலிலிருந்து நீக்குவதன் ஊடாக நல்லாட்சியை மலர வைத்த ஒரு பெருமையையும் அதை நாங்கள் மீண்டும் வாழ வைத்த ஒரு பெருமையும் அதை உத்தம ஜனாதிபதி அவர்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற அந்த ஆசையில் நாங்கள் இந்த பத்திரிகையாளர் மாநாடு நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
கேட்டாலும் நீங்கள் விஷயம் கேட்கறது அதை அப்லோட் பண்ணணும். தானே?
நடந்து முடிந்த அஹ், பாராளுமன்ற தேர்தலுக்கு பிற்பாடு அஹ், நீங்கள் ஒரு மாகாண சபை உறுப்பினராக இருக்கின்றீர்கள். அஹ், தேசிய பட்டியலில் உங்களுடைய பே அஹ்,
குறிப்பாக குறிப்பாக இன்று நடைபெற்றிருக்கின்ற விடயம் என்னை தேசிய பட்டியல் உள்வாங்கலுக்கு அப்பால் சென்று அராஜகமான நல்லாட்சியை இல்லாமல் செய்ய வேண்டும் என்பவர்களுக்கு, அரசாங்கத்தினுடைய ஆதரவு இல்லாதவர்களுக்கு தேசிய பட்டியல் உள்வாங்கி இவ்வாறான மோசமான கலாச்சாரத்தை இந்த ஊரில் வரக்கூடாது என்று கடந்த இரண்டு நாட்கள் உங்களுக்கு தெரிந்திருக்கும். தேர்தல் முடிந்ததற்கு பிறகு இரண்டு நாட்கள் தேர்தல் நடந்து முடிந்ததா என்று கூட தெரியாத மிக அமைதியாக இருந்தது. ஏனென்றால் நல்லாட்சியை விரும்புகின்ற மக்கள், நல்லாட்சிக்கு தலைமை தாங்கி நடத்துகின்ற மக்கள், நாங்கள் மிக தெளிவாக எங்களுடைய ஆதரவாளர் வற்புறுத்தி கேட்டிருந்தோம். எந்த வகையிலும் எங்களுடைய எதிரி தோற்கடிக்கப்படுகின்ற பொழுது நீங்கள் ஒருபோதும் எந்த ஒரு அசம்பாவிதத்தில் ஈடுபடக்கூடாது, ஒரு ஒரு வெடிலையாவது ஒரு சீன வெடிலையாவது கொளுத்தக்கூடாது என்று நாங்கள் கேட்டிருந்ததுக்கு அமைய அந்த மக்கள் மிக தெளிவாக இருந்தார். ஆனால் இப்பொழுது இன்று பேர் குறிப்பிடப்பட்டதற்கே இவ்வளவு அட்டகாசம் புரிந்த மிக மோசமான கலாச்சாரம், மக்களை அடிப்பது, வீடுகளுக்குள் போவது மிக மோசமான கலாச்சாரம். எந்த அளவுக்கு என்றால் எங்களுடைய ஆதரவாளுடைய ஒரு வீட்டுக்கு சென்று அந்த பெண்மணி நாலு மாத கர்ப்பிணி பெண், அந்த கர்ப்பிணி பெண்ணுக்கு அடித்து இன்று அவள் வைத்தியசாலை அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். ஆக இவ்வாறான மிக மோசமான கலாச்சாரத்தை கொண்டிருக்கின்ற அடாவடித்தனத்தையும் கொண்டிருக்கின்ற இவ்வாறான இவ்வாறானவர்களுக்கு எவ்வாறு தேசிய பட்டியல் கொடுப்பது என்பதுதான் இந்த பத்திரிகை மாநாடுடைய நோக்கம். மற்றவர்களுக்கு தேசிய பட்டியல் கிடைக்குமா கிடைக்காதா என்பதற்கு அப்பால் சென்று முதலில் இந்த பிரச்சினை தேசிய ரீதியாக பேசப்பட வேண்டும். இவ்வாறானவர்களை நல்லாட்சிக்கு உள்வாங்குவதன் ஊடாக நாட்டிலே நல்லாட்சி என்பது கேள்விக்குறியாகும். எதிர்காலத்தில் இந்த நல்லாட்சி என்பது இல்லாமல் போகும் என்பதற்கு இது ஒரு சமிகையாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம்.
இது வேறு சப்ஜெக்ட் கேள்வி கேட்கலாமா? இதோட நிப்பாட்டுறேன்.
இது நான் நினைக்கிறேன் எனக்கு இந்த இன்றைய உள்ள அந்த நிலைமை என்றால் எங்கள் காத்தான்குடியை பொறுத்தவரை மிக மோசமான ஓர் கட்டவிழ்த்து விடப்பட்ட ஓர் அராஜகம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்னுடைய தனிப்பட்ட வீதி அல்லது வேறு விடயங்களை கேட்பது அது ஒரு நல்ல விடயமாக இருக்கும் என்று நான் நினைக்கவில்லை.
வேறு அசம்பாவிதங்கள் என்ன சொல்லலாமா? இல்லை நடந்தது.
இதில் இதில் முக்கியமாக எங்களது ஆதரவாளருடைய ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் என்எஃப்ஜிஜி ஆதரவாளர்களுடைய கடைகள் நொறுக்கப்பட்டிருக்கின்றது. மிக கேவலமான ஒரு விடயம் மதஸ்தானம். ஒரு மதஸ்தானத்தினை அவர்கள் முற்றுமுழுதாக முற்றுகையிட்டு அங்கே அவர்கள் பட்டாசுகளை கொடுத்து அங்கு உள்ள அங்கே தொழுது கொண்டிருந்தவர்களுக்கு அடித்து அவருடைய தலைகளை உடைத்து காயப்படுத்தியிருக்கின்றார்கள். அது மாத்திரமல்ல, காங்கோடை, பாலமுனை, காத்தான்குடியில் உள்ள எல்லா எங்களுடைய ஆதரவாளர் ஏனென்றால் கிட்டத்தட்ட ஐம்பது வீதத்துக்கு மேற்பட்ட மக்கள் எங்களுக்கு ஆதரவு அளித்திருந்தார்கள். அவ்வாறு அவர்களுடைய அந்த வீடுகளுக்கு சென்று பட்டாசுகளை கொளுத்தி போட்டது மாத்திரம் வீடுகளுக்கு நுழைந்து அவர்களை அடித்தது, பெண்களை அடித்தது, பெண்களுக்கு மிக மோசமான வார்த்தை பிரயோகங்கள் செய்து பார்க்கின்ற பொழுது இந்த கலாச்சாரம் நீடிக்குமா இருந்தால் நல்லாட்சி என்பது மலர்வது என்பது ஒரு கேள்விக்குறி என்பது மாத்திரம் எங்களுக்கு தெரிய வழங்குகின்றது.
இது தொடர்பாக காத்தான்குடி போலீஸ்ல ஏதாவது முறைப்பாடு செஞ்சீங்க?
இது சம்பந்தமாக நிறையவே முறைப்பாடு செய்திருக்கின்றோம். காத்தான்குடி போலீசாரில் மிக நிறைய கூடுதலான முறைப்பாடு செய்திருக்கின்றோம். இதில் குறிப்பாக தேசிய தௌஹீத் ஜமாத்தினுடைய அந்த பள்ளிவாயில், அதே போன்று தாருல் அதர் அத்தாவியா என்று சொல்லப்படுகின்ற அவருடைய பள்ளிவாயில், இவைகளெல்லாம் முற்றாக முற்றுகையிடப்பட்டு தாக்கல் உட்படுத்தப்பட்டிருக்கின்றது. ஆகவே இவ்வாறான கலாச்சாரத்தை நிப்பாட்ட வேண்டுமாக இருந்தால் உடனடியாக ஜனாதிபதி அவர்கள் இந்த தோற்கடிக்கப்பட்டவர்களுடைய பட்டியலில் இருக்கின்ற முன்னாள் பிரதி அமைச்சர் ஹிஸ்புல்லா அவர்களை தேசிய பட்டியலிருந்து நீக்குவதன் ஊடாக இந்த நல்லாட்சியை மலர வைத்தார் என்கின்ற அந்த பெருமையால் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்படுகின்றோம்.
இது தொடர்பாக உங்களோட கோரிக்கைகளை மேல்மட்டத்துக்கு வழங்கியிருக்கிறீங்களா? அஹ், தேசிய பட்டியல் வழங்கப்பட்ட முன்னாள் பிரதியமைச்சர் அஹ், அவர்களை மீண்டும் தேசிய பட்டியலில் நீக்குவதற்கான வாய்ப்பு எதுவும் இருக்கிறது?
இது சம்பந்தம் நாங்கள் எங்களாலான முயற்சியை செய்கின்றோம். எங்களாலான முயற்சி என்றால் இவ்வாறானவர்கள் நல்லாட்சியை இல்லாமல் செய்ய வேண்டும். ஏன்னா அதி உத்தம ஜனாதிபதி அவர்களுக்கு மிக கேவலமான வார்த்தை பிரயோகங்களை செய்த ஒருவர் மிக கடந்த ஜனாதிபதி தேர்தலின் பொழுது அவரை மிக மோசமாக வர்ணித்து மிக மோசமான வார்த்தை பிரயோகங்களை செய்து அவருக்கு எதிராக செயற்பட்ட ஒருவர் மீண்டும் அவர் இவ்வாறான ஒரு மக்களால் நிராகரிக்கப்பட்டதற்கு பிறகும் இவ்வாறு வந்து அவருடைய பெயர் அந்த தேசிய பட்டியல் உள்வாங்கப்பட்டு அந்த மக்கள் எந்த மக்கள் ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக வாக்களித்தார்களோ அதே மக்கள் அவர் கொல்லப்படுகின்ற அளவுக்கு அடிக்கப்படுகின்ற விடயத்தை எங்களால் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாது.